அல்லேலூயா. உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் யாவரும் சுகத்தோடும் நலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் இருக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். ஆமென். மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஆலயத்தில் ஆகாரம் உண்டாய் இருக்கும்படி உங்களுடைய தசம பாகங்களையும் காணிக்கைகளையும் கொண்டு வாருங்கள் அப்படின்னு அதில் சொல்லப்பட்டிருக்குது. இதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி நம்ம கொடுத்தோம்னா வானத்தின் பலகணிகளை திறந்து உங்களுக்கு இடங்கொள்ளாமல் போகுமட்டு ஆசீர்வாதத்தை நான் கட்டளையிட மாட்டோனோ என்று அதனால் என்னை நீங்கள் சோதித்து பாருங்கள். கர்த்தரே, கடவுளே, நம்ம ஆண்டவரே நமக்கு நம்மளை சோதித்து பாருங்கள் சொல்லி ஒரு வாய்ப்பை நமக்கே அவர் கொடுக்குறார். ஏன்னா நம்முடைய தசம பாகங்களை கொடுங்க, ஆலயத்தில் ஆகாரம் உண்டா இருக்கும்படியாக. எல்லாவற்றையும் சம்பாதித்து கஷ்டப்படுறோம், சம்பாதிக்கிறோம். ஆனாலும் கடவுளுக்கு நம்ம அதை கொடுக்க பிரியத்தோடு கொடுப்பது இல்லை நிறைய பேர். ஏன்னா அது மனம் வர்றதில்லை. சில நேரங்களில் மனிதனுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னா மருத்துவத்திடம் மருத்துவரிடத்துல எவ்வளோ பைசாவை என்ன பண்ணுறோம், கொடுத்துட்றோம். ஆனாலும் சுகம் கிடைப்பதில்லை. கடவுளுக்கென்று கொடுக்கிற ஒரு பங்கு இருக்குது. வேதத்தை படித்த நம்ம எல்லாருக்கும் அது நமக்கு கட்டளையாக நம்ம அதை எடுத்துக்கொள்ளணும். கர்த்தரை நாம் பின்பற்றுகிறோம் அப்படி என்றால் கர்த்தருடைய வார்த்தைகள் தான் இவைகளையும் சொல்லுகிறது. தசம பாகம் கட்டாயம் கொடுக்க வேண்டும். காணிக்கைகளை உற்சாக மனதோடு கொடுக்கிற இடத்துல தேவன் பிரியமாக இருக்கிறான்னு சொல்லப்படுது. அப்போ தசம பாகம் கொடுக்கணும். அப்போ கொடுக்கிற பொழுது வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதிப்புன்னு சொல்கிறாங்க. இதனால் வேணா என்னை சோதிச்சு பாருங்கள், கொடுத்து பாருங்கள் அப்படின்னு ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க. கொடுத்து பார்ப்போமே. கொடுத்தா கட்டாயம் வானத்தின் பலகணிகளை திறந்து கட்டாயம் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாங்க. நம்ம கொடுக்குற மனதை பொறுத்து இருக்குது. கொடுக்கலனாலும் ஆண்டவர் என்ன பண்ண போகிறதில்ல, தண்டனை கொடுக்க போகிறதில்ல. ஆனால் கொடுத்தா ஆசீர்வாதத்தை தரேன்னு சொல்கிறாங்க. அது ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவங்களுடைய பிரியப்படி அந்த வ வசனங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. அதை ஏற்றுக்கொண்டு கர்த்தர் நமக்கு செய்வார் என்று நம்புகிறவர்கள், அந்த வசனத்தை விசுவாசிக்கிறவர்கள் கட்டாயம் தசம பாகங்களை கொடுப்பார்கள். அதை கொடுத்து அதை ஆசீர்வாதத்தை பெற்றவர்கள் ஒருபோதும் நிறுத்த மாட்டாங்க, அதை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சில நேரத்தில் கொடுக்கணும்னு மன பிரியம் இருக்கும், அவங்களால கொடுக்க முடியாது. அதையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். நம்ம தசமபாகம் கொடுப்போம், வானத்தின் பலகணிகளை திறந்து ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வோம். ஆமென். அல்லேலூயா.